ஹாய்,
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீடியோஸ்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் மேலும் மேலும் சப்போர்ட் கொடுங்க. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி வீடியோ போட்டு. ஸோ இன்னைக்கு என்ன வீடியோனா மேடம் சொல்லுவாங்க, எல்லாமே நானே சொல்லுங்க. சொல்லு.
இன்னைக்கு வந்து ஒரு புது டாஸ்கோட வந்திருக்கோம். அதாவது பிக் பாஸ் கான்செப்ட்ல.
டாஸ்கா?
ஆமா,
ஏ டாஸ்க்ன்றது என்கிட்ட இப்போ தான் சொல்கிறேன். என்ன டாஸ்க்கு?
பிக் பாஸ் கான்செப்ட்ல ஒரு டாஸ்க்.
பிக் பாஸ் அதில் ஏகப்பட்ட டாஸ்க்கு கொடுத்துனுக்குறாங்க, அதில் என்ன டாஸ்க்கு?
எக்ஸாம்பிள் மொட்டை கடிதாசி மாதிரின்னு வச்சுக்கோயேன். அதாவது என்னன்னா, என்கிட்ட பிடிக்காததெல்லாம் நீ சொல்லு, எனக்கு உன்கிட்ட பிடிக்காததெல்லாம் நான் சொல்றேன்.
ஆ ஆ
எதனா மாத்திக்க முடிஞ்சா மாத்திக்கலாம்.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
இல்லையா? இப்படிதான் ஓகேயா?
ஓகே.
அதே மாதிரி நம்ம லைஃப்ல நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக குட்டியா கொஞ்சம் ஷேர் பண்ணலாமே.
ஆ சரி, ஓகே டன்.
ஓகே ஓகே.
எழுதணுமா இப்போ? லெட்டர் எழுதணுமா?
ஆமா, கண்டிப்பா. நீ எழுத, நான் இதுக்கு உனக்கு எழுதுறேன். ஓகேவா?
அப்போ திரும்பி அப்படி நான் எழுதுறதை பார்க்கக்கூடாது.
நான் பார்க்க மாட்டேன், நீ எழுத ஆரம்பி.
என்னடா மார்ஜின்லாம் போடுற? ஏண்டா பப்ளிக் சர்வீஸ் கமிஷனடா எழுதுற? உன் எக்ஸ்பிரஷனை பார்த்தா எக்ஸ்ட்ரா பேப்பர் கேப்ப போல தெரியுதேடா.
ஏய் பார்க்கக்கூடாது, திரும்பி. ம் கொஸ்டின்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கிழிச்சி பவுலில் போட்டு ஒன்று ஒன்றா படிப்போம். பேப்பர் ரெடி, பார்த்துலாமா? நீ ஃபஸ்ட்டு நீ ஏறு. இருக்குதா? ஓலான அரேஞ்ச் பண்ணு.
என்னது நான் அப்படித்தான்? என்னது நான் அப்படித்தான்? என்னது அது? என்னது இது நான் அப்படித்தான் என்ன?
இல்லைப்பா, ஒரு சண்டை நடக்குதுன்னு வச்சுக்கேன், நான் நம்மளுக்குள்ள நிறைய ஆர்கியூமெண்ட்டும் நடக்கும்.
ஆ,
நடந்து முடிஞ்ச உடனே நான் சொல்லுவேன், சரி விடு, நான் பண்ணதே தப்பா இருக்கட்டும் விடு அப்படின்னு சொல்லுவேன். நீ இந்த கோவத்தை மாத்திக்கவே மாட்டியா அப்படின்னு கேட்பேன். அப்ப நான் அப்படிதான் அப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்றியே, அதை மாத்திக்க மாட்டியா?
சத்தியமா மாத்த மாட்டேன். நான் அப்படித்தான். அதுக்கு ஆன்சர் நான் அப்படித்தான், மாத்த மாட்டேன்.
ஏன்?
அது என்னதுக்கு நீ ஏன் உட்காந்து யோசிச்சு பார்த்தேன்னா, என்ன யார் மேல தப்புன்றது உனக்கே தெரியும்.
ஏய் நிறைய டைம் நானே ஒருத்தர் சரி நான் செஞ்சதா தப்புன்னு சொல்லிக்கிறேன் உங்கள்கிட்ட.
புரியுதா? நானும் சொல்லியிருக்கேனே, நானும் சொல்லியிருக்கேனே.
என்னன்னு நீ அதாவது நான் சரி நான் செஞ்சதுதான் தப்பு அப்படின்றது வேற, சரிப்பா நான் செஞ்சதாம்பா தப்பு இது வேற, இது நீ சொல்றது.
ம்.
நான் சொல்றது சரி நான் தான் தப்பு செஞ்சேன் அதோட விட்டுரு அப்படின்லாம் சொன்னது கிடையாதுமா, நீ தான் சொல்லிக்கிற, புரியுதா?
ஏ, நீயும் அந்த மாடுலேஷன்ல சொல்லிருக்கே, நீயும் அந்த மாடுலேஷன்ல சொல்லியிருக்க, நீ சொல்லியிருக்க.
நான் வந்து சரி நான் தான் தப்பு செஞ்சேன் விட்டுரு அப்படின்னு சொல்லுவேன்.
எனக்கு
ஆனா இன்னமா சரிப்பா நான் செஞ்சதான் தப்பு, இதுக்கு பேர் மாத்துறாங்க. அதை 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 ஏன் மாற்ற மாட்டேன்? கொஞ்சம் மாத்தி
அது மாத்த முடியாது. அது வந்து பை பர்த். அது அது மாத்த மாட்டேன்.
எனக்காக மாற்ற மாட்டேன், இந்த மூஞ்சிக்காக மாற்ற மாட்டேன்.
என்னையா தப்பு, என்ன அப்படி வந்து இது பண்ணணும், நான் ஒத்துக்கணும், நான் இது பண்ணணும் அப்படின்னா கூட மாடுலேஷன் தான் வேற தவிர நான் தப்பு சரி ஓகே இப்ப நான் தான் தப்பு விட்டுரு, நான் முடிஞ்ச அளவுக்கு அது வந்து கட் பண்றதுக்கு பாக்குறேன். அடுத்த வாட்டி கான்வர்சேஷன் அடுத்த நீட்டிக்க கூடாதுன்றதுக்காக பண்றது. அது தப்பு இருந்தா மாத்திப்பேன், தப்பு இருந்தா மாத்திப்பேன்.
அப்ப மாத்திக்க மாட்டேன். அப்ப இப்ப இந்த இது தேவையில்ல, இது கீச்சு போடலாம்.
கிழிச்சிடு, தயவு செஞ்சு கிழிச்சிடு.
ஃபர்ஸ்டே பல்பா எனக்கு
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
பாருங்க, இது மாத்திக்க மாட்டேன் பாருங்க.
என் மேல தப்பு இருந்தா நான் மாத்துவேன், என் மேல தப்பு இருந்தா மாத்த மாட்டேன்.
ஃபர்ஸ்ட் என் சீட்டு தான் கிழியுது. சரி இரு, நான் எடுக்கிறேன்.
ஆ, நான் என்ன ட்ரெஸ்ஸு போட்டால் உனக்கு ரொம்ப பிடிக்கும்? எந்த ட்ரெஸ்ஸு? இப்போ இதான் ஹீரோஸ்லாம் போடுறாங்களே, அதுக்குன்னு ஹீரோ ரேஞ்சுக்கெலாம் போவேணா. இதுக்கு இந்த ஒரு இமேஜின் இருக்கும்ல, இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி எழுதிக்கிறேன் பாரு நானு.
அதாவது என்ன ட்ரெஸ் போட்டா பிடிக்கும்னா, ஒரு ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட், அது வந்து இப்படி பண்ணி விட்டுட்டு ஒரு ஜீன், ஒரு shoe.
ஆ ஆ
At the same time வந்து இப்போ வெயிட்லாம் ரெடியூஸ் பண்ணிட்டு அழகாக ஒரு ஃபார்மல் ஒரு ஷூ இல்லையா ஒரு டிஷர்ட்டு, இதை எனக்காக கொஞ்சம் ட்ரை பண்ணி பாரு, முடியுமா?
ம்
இதெல்லாம் நடக்குமா?
சரி ட்ரை பண்ணுறேன், உனக்காக பண்ணாம.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாம்.
அப்போ இது கிழிக்க வேணாம் இல்லை, ட்ரை.
கேட்காது, அது மாற்ற முடியும், ட்ரை இருக்குல்ல, அதனால இப்படி வச்சுடு.
அப்போ கிழிக்கிறது கூட என் பக்கம் டி நல்லா இருக்கிறது தான் ஒம்ப வைக்கணுமா?
ஆமா,
அப்பா இதெல்லாம் போகாது, எந்தா எடு.
இது பெருசா இருக்கு. சண்டை போட்டா முதல்ல சமாதானம் செய்ய நினைக்காது.
சண்டை போட்டா பின்ன சமாதானம் கொஞ்ச நேரத்துலயே ஆயிடணும்.
அதாவது என்கிட்ட என்னன்னா, சண்டை போட்டா அது சண்டை கொஞ்சம் லேகா போகணும்னு வச்சுக்கோங்க. சண்டை லேகா போவோம். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே யாருன்னா ஒருத்தங்களாவது சைலண்டா இருக்கணும். நான் சைலண்டா இருப்பேன். இவர் என்ன பண்ணுவாரு வந்து, என்ன அது முடியாது சொல்லு, அது என்ன அது முடிச்சிடணும், அது சொல்லு சொல்லு. ஆல்ரெடி நம்ம சண்டை போட்டு ஹை பிபில இருப்போம். அது வந்து லோ பிபி ஆக்கணும்னு நினைக்க மாட்டாரு. இன்னும் நல்லா அது பேசி அது இப்பயே முடியணும், அது வந்து போகக்கூடாது, லாகா போகக்கூடாது, அது இப்பயே முடிக்கணும், இப்பயே முடிக்கணும், என்ன சொல்லு என்ன சொல்லு. நைட்டு 1 மணி ஆனா கூட அந்த சண்டே தீர்த்து வச்சுட்டு தான்
ஆமாங்க, பின்ன நம்ம இப்போ நைட்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக தூங்கிட்டு காலையில் ஃப்ரெஷ்ஷாக ஏந்துக்கணும். ஸோ அந்த ஒரு ஒரு கான்வர்சேஷன் போகும்போது அந்த சண்டையை முடிச்சிடணும்.
அது கொஞ்சம் கோவமா இருக்குல்ல, கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு கூட பேச மாட்டோம்.
ஆமா, கோவத்தோட விட்டா நாளைக்கு காலையில அந்த முறுக்கின்னு எல்லாத்தையும் தூக்கின்னு வந்துருப்பா, இந்தா எப்படின்னு வைப்பா. எதுக்கு நைட்டே பேசணுமா, என்ன சண்டை, இதுதான் ப்ராப்ளம், சரி ஓகே ஓகே முடிஞ்சிச்சா, ஆ ஆ ஆ சால் அவ்வளோதான், நிம்மதியாக படுத்துக்கும்.
அது
காலையில ஏந்தும் போது சண்டை முடிஞ்சிச்சு நேற்று நைட்டு அப்படின்ட்டு நம்ம போவோம். இதே சண்டே அப்படியே விட்டு இந்த அம்மா சால்வா அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு 10 தூணு வச்சு காலையில மைண்டில் ஓடினே இருக்கும், தூக்கம் வராது. ஒன்று லைட்டாக தூக்கம் வந்தாலே கனவுல வந்துடும், ஐயோ சண்டடா எப்பா சாமி அப்படின்னு ஏன் இப்படி பார்ப்போம்.
அது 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 அவங்களோட மைண்ட் ஆஃப் செட். நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு வீட்டில் 1008 ப்ரெஷர் இருக்கு. நம்ம பேசுறோம்னா சரி ஒருத்தங்களாவது அமைதியா இருக்கணும்னா நம்ம அமைதியா இருக்கலாம். பேசுற வரைக்கும் பேசிட்டு எனர்ஜி டவுன் ஆயிடுச்சுன்னா அவங்களே ஸ்டாப் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அப்படிலாம் கிடையாது.
கொஞ்சம் லூஸ்ல ஒரு 10 நிமிஷம் விட்டா நான் ஃப்ரீ ஆயிடுவேன் விடு அப்படின்னு சொல்லியாச்சு. அதுவும் கேட்க மாட்டார். பேசி முடிச்சுடு, பேசி முடிச்சுடு.
என்னை பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடணும்.
அப்புறமா லாஸ்டா சரி அம்மா தான் தப்பு, சாரி, அதை நீ ஃபர்ஸ்டே கேட்டுடலாம்ல, அது நீ ஃபர்ஸ்டே கேட்டுட்டேன்னா முடிஞ்சிருச்சு அந்த கதை.
அதுதான் சொல்லுனேன் நான். இதோ இந்த கிழிஞ்சு போன பேப்பர் தான் அதுக்கெல்லாம் சாட்சி. ஆமா, இது ஆரம்பிக்கும் போதே ஏன் தான் தப்பு அப்படின்னு நம்ம உனக்கு சண்டை ஆரம்பிக்கும் போது ஏன் தான் தப்பு அப்படின்னு உனக்கு.
ஆரம்பிக்கும் போது அந்த மாதிரி சொல்ல வரல. ஒரு 10 நிமிஷம் சண்டை போடுறோம்னா 11வது நிமிஷம் சாரி கேட்டுட்டா முடிஞ்சிருச்சு.
அப்ப கூட நீ கேட்க மாட்ட, அப்ப கூட நீ கேட்க மாட்ட.
நான் சைலண்டா போயிட்டா சாரி சொன்னதுக்கான அர்த்தம். அதான் சைலண்டா போறல, அப்ப நீயே சரி ஓகே அம்மா தப்புன்னு நான் அமைதியா இருக்கேன்னு நினைச்சுக்கணும்.
அந்த பேப்பர் தான் எங்க அந்த பேப்பர்?
தெரியல எங்க பத்தி தான் நினைக்கிறேன்.
இந்த இதுதான். என்னால் அந்த மாதிரிலாம் சமாதானமாக இருக்க முடியாதுமா. காலையில ஏந்திரலாம் என்னால் பேச முடியாதுமா.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
நைட்டே பேசிடணும். சண்டை நடக்குதா நைட்டு 1 மணி 2 மணி ஆனாலும் சண்டையை தீர்த்து வச்சுட்டு தான்
நான் தூக்கத்துல இருப்பேன் அப்போ.
நிம்மதியா படுத்து தூங்கலாங்க.
நம்ம தூக்கத்துல இருக்கும்போது நம்மளுக்கு பாயிண்ட் கிடைக்குமா? கிடைக்காது. இதுவே காலையில இருந்தா ஃப்ரெஷ்ஷா சண்டை போட பாயிண்ட்ஸ் கிடைக்கும்.
சண்டை போடும் போதே பாயிண்ட் பாயிண்டா எடுத்து வச்சு முடிச்சிடணும். அதை காலையிலலாம் போக முடியாதுமா, இதை என்னால் மாற்றிக்க முடியாது. சண்டை போட்டால் அந்த சண்டை முடியும் போது முடியணும்.
அன்னைக்கு சண்டை அன்னைக்கே முடிஞ்சிடணும்.
ஆமாம் முடியணும். ஸோ இது ஏற்றுக்கப்படாது. இது நீ ஏதுன்னு தான்.
சரி எடு.
அடா இது துண்டு சீட் மாதிரி இது. ஆட்டோ சம்பவங்களா?
நான் உனக்கு ஆட்டோ ஓட்டுறேன்ல, அதுல வந்து மறக்க முடியாத பேசஞ்சர் யாருன்னா இருப்பாங்களா? ஐயோ அம்மா இவங்க கிட்ட வந்து மாட்டணும்.
அதுதான் ஏற்கனவே ஒருத்தர் சொல்லிட்டேனே, ஒருத்தர் ஒரு ஹிந்திக்காரன் நைட்டு கூட்டு போய் அவங்க கூட படாத பாடுபட்டு
சரி, ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு ஒண்ணு இருக்காது, அது நிறைய இருக்கும்ல.
இந்த கவுண்டமணி சொல்ற மாதிரி 4 ரூபா வச்சிருந்தேன் என் பிள்ளைங்களுக்கு தோசை வாங்கி கொடு அப்படின்ற மாதிரி கையில இருக்கிற காசெல்லாம் பெட்ரோல் போட்டு அவனுக்கு கூட்டு போய் ஃப்ரீயா கூட்டு வந்தேன் சொல்லிட்டேன்.
விட்டா போதும்னு ஓடி வர்றது வந்து ஒரு அந்த மாதிரி சவாரி என்னது?
அவன் இருக்கு அந்த மாதிரி சவாரி இருக்கு, இது இருக்கணும், இந்த சீட் இருக்கணும் கண்டிப்பா. ஆக்சுவலி இது வந்து நான் பேசுறத விட ஆக்ட் பண்ணி காமிச்சிடுறேன். பா ஒரு பாட்டிமா வந்தாங்கப்பா, ஒரு இடம் போகணும்னு சொன்னாங்க.
ம்.
சரி விடிய இல்லையே கொஞ்சம் லாங்கு தான், சரி ஒரு 500 ரூபா கேட்போமான்னு கேட்டேன். அவங்களும் சரி ஓகே அப்படின்ட்டாங்க. ஆட்டோவில் குறைச்சி நேராக போயிட்டேன்ட்டேன். போயிட்டே இருக்கேன், கிட்டக்க போயிட்டு அம்மா இந்த ஏரியாவில் எந்த இடமா அப்படின்னு கேட்டேன். அவன் என்ன சொன்னாங்க, அந்த லெஃப்ட் போனாங்க. லெஃப்ட் உள்ள திரும்புறேன், IS quarters. ஐயோ கை வந்துட்டு ஸ்டாண்ட் இப்படியே தான் போகுது. அல்லா ஆட்டோ நீ மஜா தான் அப்படின்னு நினச்சிட்டேன். அவங்கள இறக்கி வைக்கிறேன். அவங்க பையன் வராரு உள்ள இருந்து. அவர் வரும்போதே எனக்கு கை காலெல்லாம் நடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஆட்டோமேட்டிக்காக ஏறி நிற்க ஆரம்பிச்சிட்டேன். ஐயா அப்படின்ட்டு அந்த கேட்டேன். வந்து கேட்டாரு, எவ்வளோப்பா தரணும் அப்படின்னு கேட்டாரு. ஐயா அம்மாவே 500 ரூபா தரேன்னாங்க ஐயா, நல்லா ஐயா ஏற்றிட்டு வந்தேன். ஸோ இது வந்து நான் மறக்கவே மாட்டேன். ஆமாம், எனக்கு ஒரு சில டைம் நினச்சி நானே சிரிச்சிருக்கேன். அந்த கார்டு இருக்கட்டும், அதை விட்டுறப்பா. சொல்லும் போதே பக்கு பக்குன்னு இருக்குப்பா.
நீ சமைத்ததில் உனக்கு பிடித்த உணவு?
நீ சமைத்ததில் உனக்கு பிடித்த உணவுனா இப்போ எனக்காக ஸ்பெஷலாக ஏதாவது ஒன்று செஞ்சிருப்பல. நம்ம ஒரு 13 வருஷம் ஜேர்னி பண்ணிட்டோமா வெற்றிகரமா. அந்த 13 வருஷத்துல எனக்காக நீ ஸ்பெஷலாக ஏதாவது ஒன்று சமைச்சு கொடுத்துருப்ப, உனக்கு பிடிச்சிருக்குங்களா? அது சொல்லு.
ம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெஜிடேரியன், நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டேன். இது லவ் மேரேஜ்ன்றதுனால கொஞ்சம் இந்த நான்வெஜ் எல்லாம் செய்கிற அளவுக்கு வந்துருச்சு. அப்படி இருந்தும் நாங்கள் எதனா நான்வெஜ் மீன் கறி எது வாங்கினாலும் இவர் தான் வாஷ் பண்ணி தருவார். நான் வந்து கரண்டியில எடுத்து போடுவேன், அவ்வளோதான்.
ஆமா,
அதை நான் தொடக்கூட மாட்டேன், நான் சாப்பிடவும் மாட்டேன். அதனால கரண்டியில தான் பண்ணி தருவேன். ஏன்னா பசங்களுக்காகவும் இவருக்காகவும் நான் பண்ணி தரது. அதுல என்ன கொஞ்சம் ஸ்பெஷல் எனக்கு தோணுச்சு, உங்களுக்கு எப்படின்னு தெரியாது, எனக்கு தோணுச்சு அப்படின்னா இவர் பர்த்டே அன்னைக்கு இவருக்கு வந்து அந்த எறா தொக்குனா பிடிக்கும். அது வந்து அவருக்கு தெரியாம அவர் சவாரி போயிருந்தாரு, அவருக்கு தெரியாம வாங்கி அதை என் கையில கவர் போட்டு க்ளவுஸ் போட்டுட்டு என் கையாலேயே அதை ஆஞ்சி எப்படி ஆயிடும்னு யூடியூப்பை பார்த்து எப்படி அதை வந்து க்ளீன் பண்ணணும்.
எறா எறா எறா
ஆமா, எப்படி கிளீன் பண்ணணும் எப்படி என்னன்ட்டு யூடியூப்பை பார்த்து அதை என் கையால பண்ணி நானே அதை வாஷ் பண்ணி தொக்கு பண்ண. அது எனக்கு வந்து ஒரு மறக்க முடியாத இன்சிடென்ட் இவருக்கு நான் செஞ்ச சமையல.
பரவாயில்லையே, மீன் சீக்கிரமா அஞ்சலாம், எறா அதெல்லாம் ரொம்ப கஷ்டமே.
ஆமா.
Thank you. இல்லை எங்க நீ இப்போ திருப்பி உள்ளே போட்டியா?
இல்லையே,
நான் மட்டும் தேடி திருப்பி உள்ளே போட்டுக்கிறா. சரி,
எவ்வளவு கஷ்டப்பட்டு யாரும் அஞ்சா தூக்கி போடுற.
அயன் பாக்ஸில் அதான் லாஸ்ட் ஆட்டத்தின் கடைசி பந்து. ஏன்டானா உண்டானா ஏன்டான் தான் நீ எத்தனை பந்துற. உனக்கு என்னிடம் பிடித்த குணங்கள் என்ன? ஆச்சரியக்குறி. என்ன கேட்குறியா நீ?
உன்னதான் கேக்குறேன், உன் பேர் தானே போட்டிருக்கே, சொல்லு. என்கிட்ட உனக்கு பிடிச்ச குணங்கள் என்ன? எப்படி யோசிக்கிறான் பாருங்க.
இல்லை இருக்கு, எல்லாமே நல்ல குணம் தான். என்ன சொல்றது,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இல்லை நல்லா கொஞ்சம் மோட்டிவாக பேசுவாங்க. ஏதாவது நம்ம சோர்ந்து போய் உட்காந்த நேரத்தில் ஏதாவது மோட்டிவாக பேசுவாங்க. ஆட்டோ ஓடலாம் கூட பரவாயில்ல கூட, இன்னைக்கு ஓடலாம் நான் நாளைக்கு ஓடும், நாளைக்கு ஓடலாம் கூட நாளான்னைக்கு ஓடும், நாளான்னைக்கு ஓடலாம் கூட அடுத்த வாரம் ஓடும், அடுத்த வாரமே ஓடலாம் கூட எப்பயாவது ஓடும் கம்முன்னு அப்படின்னு அந்த மாதிரி தான் சொல்லுவா. எனக்கு கேர் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். எனக்கு எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் என்னை கேர் பண்ணுறது இந்த அம்மா தான். So caring wife, care பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரம் என்னை விட்டு கொடுத்துட மாட்டா. ஆமாம், ஆனால் அவகிட்ட என்னை விட்டு கொடுத்துருவா. அவகிட்ட ஏதாவது ப்ராப்ளம்னா என்னை விட்டு கொடுத்துருவா, நீ போ அப்படின்றவா. அந்த மாதிரி வேற எங்கேயா பிரச்சனைனா விட்டு தர மாட்டாங்க. இது ஆஸ் யூஸ்வல் எல்லாருமே பண்ணுறது தான்.
எல்லா ஒய்ஃபும் பண்றதுதான்,
ஆனால் என் ஒய்ஃப் கொஞ்சம் அதிகமாகவே பண்ணுவாள். ஆமாம். அப்புறம் குணங்களில் வேற என்ன? அதான் அவ மெயின் ஆக்சுவலி அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனா கூட எந்த வேலையாக இருந்தாலும் செஞ்சிருவாங்க. சமைக்கிறதுலேருந்து துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, எது வேணாலும் செஞ்சிருவாங்க. ஆனால் நம்ம லைட்டாக ஜுரம் ஆயிடுச்சா சுருண்டுப்போம். ஆள் தான் பார்க்க இப்படி அவன் அந்த லாரன்ஸ் சொல்லுவாருங்க, ஆள் தான் புஷ்ஷு உள்ள புஷ்ஷுன்னு. அந்த மாதிரி நம்மளுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைனா படுத்துப்போம். ஆனால் அவங்க அப்படி கிடையாது, எல்லா வேலையுமே செய்வாங்க. சேம் இதுவும் எல்லா பெண்களுக்கும் உள்ள பெண்மணிகளுக்கு உள்ள ஜென்ரலான விஷயம் தான்.
எல்லா பெண்மணிகளும் பண்றது.
ஆமாம், சோர்ந்து போக மாட்டாங்க. அதான் எனக்கு என்னோட ஊக்குவிப்பி. இங்கிலீஷ் இல்ல அது இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்ல, இங்கிலீஷ்ல மோட்டிவேட்டர்.
மோட்டிவேட்டர் சொல்லு,
ஏன்னா தமிழ்ல ஊக்குவிப்பாங்கன்னு சொல்லலாம். நீ ஒரு கேர்ள், அதனால ஊக்குவிப்பி.
எனக்கே மறந்துருச்சு.
சரி, மோட்டிவேட் பண்ணும், மோட்டிவேட் பண்ணுவாங்க, நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஏதாவது சோர்ந்து போய் உட்காந்துட்டா மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி குணங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Wellwisher wellwisher wellwisher.
வெல்விஷரா? வெல்விஷர்லாம் நல்லா இருக்க சொல்லும் போது ஊக்குவிப்பி அப்படின்னு நல்லா இருக்கு,
சத்தியமா சொல்லவே வேணாம், சொல்லவே வேணாம், விட்டுரு.
நல்லா இருக்கியா?
வேணாம், எனக்கு அந்த பாராட்டு எதுக்கு? ஓ.
ஸோ இது இந்த இப்போதைக்கு இந்த லெட்டர் முடிச்சுக்கிறோம். ஏன்னா குட்டி பாப்பா வர டைம் ஆயிடுச்சு. ஆமா, வந்தானா அப்புறம் கீச்சு கீச்சு தூக்கி வச்சிருவா. இப்போதைக்கு இந்த பிக் பாஸ் டாஸ்க்கை முடிக்கிறோம். அடுத்த பிக் பாஸ் டாஸ்க் ஏதாவது வந்தால் ஏதாவது பிளான் பண்ணி சொல்கிறோம். அது வரைக்கும் எல்லாருக்குமே பாய். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோஸ் எல்லாமே சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பெல் ஐக்கான அமைக்கிறீங்க. பெல்
ஏய் விட்டுடு, அவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
சப்போர்ட் பண்ணுங்க போதும்.
அவ்வளவுதான், விட்டுரு.
Okay, bye, thank you.
Thank you, bye.